இப்ப பாருங்க, அமெரிக்காவை நாம் வல்லரசு அப்படின்னு சொல்றோம். எதுல வல்லரசு? ஆ? ஆயுதங்கள்ல ரொம்ப வல்லரசா இருக்காங்க. ஆனா என்னன்னா, எதை வச்சு ஆயுதம் செய்யறாங்க அப்படின்னா, எல்லா ஊர்லயும் கிடைக்கிற இரும்பை வச்சு தான் ஆயுதம் செய்யறாங்க. ஆனா இரும்பு வச்சிருக்கவன்லாம் ஆயுதம் செய்ய முடியுதா? செய்ய முடியல. ஏன் செய்ய முடியலன்னா, எந்த நாட்டிலையும் இல்லாத அறிவும் ஞானம் படைத்தவர்கள் அமெரிக்காவில் இருக்கிறாங்க. எப்படி அங்க இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, உலகம் முழுவதும் அவங்க டேலண்ட் ஹண்ட் பண்றாங்க. அவங்க வந்து பணத்தை தேடுறதில்ல, ஞானத்தை தேடுறாங்க. நீங்க அமெரிக்காவுக்கு போனீங்கன்னா எந்த சூப்பர் மார்க்கெட்டுக்கு போங்க, ஷாப்பிங் மாலுக்கு போங்க, அஹ், எந்த மார்க்கெட்டுக்கு போங்க, நம்மால் தான் உட்காந்துருப்பான். எங்க பார்த்தாலும் இந்தியர்கள் இருப்பாங்க, பல நாட்டு மக்கள் அங்க இருப்பாங்க. அமெரிக்கர்கள் இருக்கிறத விட வெளிநாட்டுல இருந்து எல்லாம் கும்பல் கும்பலா உட்காந்துருக்காங்க. சில கவுண்டிஸ்லாம் போனீங்கன்னா, சில அந்த ஹவுசிங் இடத்துக்குலாம் போனீங்கன்னா நிறைய வெள்ளையர்கள் இடத்தை காலி பண்ணிட்டு ஓடி இருக்காங்க. நம்ம ஆளுங்க அந்த அளவுக்கு போய் அங்க ஃபுல் டாமினேஷன் தான், வேற யாரும் கூட வாழ முடியாது. எப்படிங்க இவ்வளோ பேரை போய் சேர்த்து வச்சிருக்கான்? நம்ம வெளிநாட்டுக்காரன் ஒருத்தனையும் உள்ள விட மாட்டேங்கிறோம், அவன் எல்லாரையும் உள்ள சேர்த்துக்கிட்டு உட்காந்துருக்கான். என்ன விஷயம்னு கேட்டா, அவன் தோலையும் பார்க்கறதில்ல, பாஷையும் பார்க்கறதில்ல, ஒன்னையும் பார்க்கறதில்ல. அறிவு இருக்கா உள்ளவா? ஏன்னா அவன் என்ன கண்டுபிடிச்சு வச்சிருக்கான் தெரியுமா? அறிவை சம்பாரிச்சிட்டோம்னா உலகத்தையே கைக்குள்ள கொண்டு வரலாம்னு அவன் தெரிஞ்சு வச்சிருக்கான். அதனால தான் நீங்க இன்னைக்கு போயிட்டு அமெரிக்காலேருந்து வெளியிடப்படுகிற எந்த சாஃப்ட்வேர் வேணா போய் பாருங்க, மைக்ரோசாஃப்ட்லேருந்து வெளியிடுற எந்த சாஃப்ட்வேர் பாருங்க, அதுல வந்து யாரெல்லாம் இந்த சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் இந்தியர்கள் பேர் தான் அதுல இருக்கும். நம்ம நாட்டில் அவனை மதிக்கவும் மாட்டான், வேலை கொடுக்க மாட்டான். ஆனா அந்த நாடு இவன் அறிவை மதித்து இந்த நாடு கொடுக்கறத விட பத்து மடங்கு சம்பளத்தை கொடுத்து எனக்கு வேலை செய்யணும் உட்கார்றான். ஏன் உட்கார்றான்னா, நீ வந்து நல்ல சமர்த்தனா இருக்கியா, வா, எங்க நாடு உனக்கு இடம் கொடுக்குது, வீடு கொடுக்குது, இன்சூரன்ஸ் கொடுக்குது, எல்லாம் கொடுக்குது. எதுக்குன்னு சொன்னா எங்களுக்கு அறிவு வேணும், ஞானம் வேணும். ஏன்னா அந்த ஞானத்தை வச்சு தான் உலகத்தையே கண்ட்ரோல் பண்ண முடியும். முழு உலகத்தை அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்காங்க. நீங்க பாருங்க, இன்னைக்கு கண்டுபிடிக்கப்படுகிற எல்லா கம் கண்டுபிடிப்புகளுடைய பேட்டன்ட்ஸ், எல்லா ரெஜிஸ்ட்ரேஷன்ஸும் பெரும்பாலும் அமெரிக்காட்ட தான் இருக்கு. நீங்க இன்னைக்கு ஒரு ஃபோன் ஒன்று வாங்குனீங்கன்னா அதுக்கு ஒரு சில டாலர் வந்து அமெரிக்காவுக்கு வந்து டாக்ஸாக கட்டுறாங்க. ஏன்னா அவங்ககிட்ட சில ரைட்ஸ் அவங்க வச்சிருக்காங்க. நீங்க எதையுமே அவனுக்கு காசு கொடுக்காம நீங்க வாங்க முடியாது, விற்க முடியாது. ஏன்னா எதை பிடிச்சிட்டான்னு கேட்டா பொருள் இல்லை, அவனுக்கு பொருள் தேவையில்லை, அறிவு தான் தேவை. இரண்டாவது உலக அஹ், மகா யுத்தம் நடந்தது இல்லையா, அதை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு அமெரிக்கா தான் கடைசியாக ஹிரோஷிமா நாகசாக்கியில் குண்டு போட்டாங்க. நமக்கு எல்லாம் ஹிஸ்டரியில தெரியும்.
ஆனா இவங்க செய்த ஒரு முக்கியமான வேலை என்னன்னா, ரெண்டு பட்டணத்துல குண்டை போட்டு முடிச்சிட்டான்னு சொல்லி பேர் வாங்குற அதே வேளையில நீங்க ஹிஸ்டரியை போய் படிச்சீங்கன்னா நாடு நாடா போயிருக்காங்க. போயிட்டு இந்த வார ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணி, உதாரணமா ஜெர்மனி, ஜெர்மனிக்குள்ள போய் அங்க இருக்கிற பெஸ்ட் சயின்டிஸ்ட் எல்லாத்தையுமே they shipped them to America. அங்க இருக்கிற சிறந்த அறிவாளிகளை எல்லாரையும் கொண்டு போயிட்டாங்க அமெரிக்காவுக்கு. அவங்கள தங்களுக்காக வேலை செய்ய வச்சாங்க. அதனுடைய விளைவு என்னன்னா, இன்னைக்குடைய பெஸ்ட் ஏர்கிராஃப்ட் அவங்க தான் செய்கிறாங்க. இன்னைக்கு வான்வெளியில வந்து ஆராய்ச்சிகள் நடக்குதுன்னா எல்லாம் அமெரிக்கா மூலம் நினைக்காதீங்க. எல்லா அறிவாளிகளையும் உலகத்திலேருந்து கொண்டு போய் உட்கார வச்சு எனக்கு வேலை செய், காசு கொடுக்குறேன். ஏன்னா அவங்க என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, ஞானத்தை சம்பாதிக்கிறது தான் ஃபர்ஸ்ட். ஞானத்தை கையில வச்சுக்கிட்டோம்னா உலகத்தையே காலுக்கீழ கொண்டு வரலாம்னு கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. ஆனா நம்ம பணத்தை சம்பாதிக்கணும். இதுதான் நம்ம பண்ற பெரிய தப்பு. பணம் சம்பாதிக்கணும், பணம் சம்பாதிக்கணும், பொருள் சம்பாதிக்கணும். இல்ல, ஞானி சொல்றாரு, நீ எல்லாத்தையும் விட ஞானத்தை சம்பாதி, அறிவை சம்பாதி, புத்தியை சம்பாதி. ஏன்னா அதுதான் உனக்கு பெரிய பலன். யுத்த ஆயுதங்களை பார்க்கிலும் ஞானம்தான் பலன். Your wisdom, increase your wisdom, your knowledge, stock it up. அதை எவ்வளவு தூரம் அதிகமா உன்னை சேர்த்து கொள்ள முடியுமோ அவ்வளவு பெரிய பலசாலியாய் நீ மாறுவாய். அதை நம்ம மறந்து விடவே கூடாது. இன்னைக்கு நிறைய பேர் நான் பார்த்துருக்கிறேன், வேற ஒருத்தர் வைத்திருக்கிற பொருட்கள், அவங்க வைத்திருக்கிற பணம், அவங்க வைத்திருக்கிற வசதிகள்லாம் பார்த்து ஏங்குகிறாங்க அல்லது எரிச்சல் கொள்றாங்க. எரிச்சல் கொள்றது ஒரு பிரயோஜனம் கிடையாது. நம்ம ஆண்டவற்றை ஞானத்தை கேட்டால் அந்த பொருள் நம்ம வீட்டுக்கு வர்றது ஒன்றும் பெரிய கஷ்டமே கிடையாது. நம்ம இன்னைக்கு ஞானமே இல்லாம பொருள் வேணும், பணம் வேணும், ஆஸ்தி வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம். அது தவறான அணுகுமுறை. சாலமோன் ஒரு சிறு பிள்ளையா இருக்கும்போது ஆண்டவர் அவனுக்கு தரிசனமாகிறார். உனக்கு என்னப்பா வேணும், நீ வேண்டியதை கேள், எதை கேட்டாலும் தருவேன் என்று சொல்லுகிறார். நம்மகிட்ட கேட்டிருந்தா என்ன கேட்டிருப்போம் தெரியல. ஆனா அந்த பையன் பாருங்க, சின்ன பையனுக்கு இருந்த புத்தி கூர்மையை பாருங்க. அவன் சொல்லுகிறான், எனக்கு நீடித்த ஆயுளும் வேணாம், பொண்ணு வேணாம், வெள்ளியும் வேணாம், சத்துருக்கள் ஜீவன் வேணாம், எதுவும் வேணாம். இந்த திரளான ஜனத்தை நான் நியாயம் விசாரிக்கிறதுக்கு ஞானமும் விவேகமுள்ள இருதயத்தை தாருன்னு கேட்டான். இது எந்த கடையில கிடைக்கும் சொல்லுங்க? எனக்கு ஞானம் மட்டும் வேணும் ஆண்டவரேன்னு கேட்டா இன்னைக்கு ஒரு வேளை சில பேர் என்ன வேணும் ஆண்டவர் கேட்கிறாரு, எவ்வளவு கேட்க வேண்டியதானே, இஷ்டத்துக்கு கேளு, எல்லாம் கொடுப்பார். ஆனா அவன் பாருங்க எவ்வளவு ஞானமா இருந்தான்னா அவனுக்கு தெரியும், எதை வாங்குறதை விட இதை வாங்கிட்டான்னா பேக்கேஜ் பின்னால தனியா வரும், அவனுக்கு தெரியும். ஆண்டவரும் பாருங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாராம், பரவாயில்லப்பா, வேற யார்ட்டையா கேட்டிருந்தா ஏதாவது சொல்லியிருப்பான், நீ ஞானத்தை கேட்டபடியால் நீ கேளாத ஐஸ்வர்யத்தை நான் உனக்கு கொடுப்பேன்.
இந்த ஞானத்தை வச்சுட்டு அவன் பேச ஆரம்பித்தாங்க. வேதம் சொல்லுது, உலகம் முழுவதும் பாதடிக்கு வந்து உட்காந்தாங்களாம் இவன் ஞானத்தை கேட்கறதுக்கு. இவன் ஏதாவது சார்ஜ் பண்ணானா, ஃபீஸ் கொடுத்து கேட்டானா, ஒன்றும் கிடையாது. வேதம் சொல்லுது, இவன் ஞானத்தை கேட்ட உடனே ஆவாம உலகம் முழுவதிலிருந்து என்னென்னத்தையோ கொண்டு வந்து அவன் கையில் கொடுத்து, வச்சுக்கப்பா, இந்த மாதிரி ஞானமாக பேசுறியே. The most important thing you need to pursue is wisdom, not money. Not money. See, the world doesn't want your money, the world wants your wisdom. சமீபத்தில் ஒரு நம்ம சபைக்கு வர்ற ஒரு சகோதரனோடு பேசி கொண்டிருந்தேன். அவங்க அவங்க வாழ்க்கையில் நடந்த ஒரு காரியத்தை சாட்சியாக சொல்லிட்டு எங்கிட்ட ரொம்ப சந்தோஷப்பட்டு போனாங்க. ஆமாம், அவங்க இந்த சாட்சி சொல்லும்போது அவங்க சொல்கிறாங்க, பாஸ்டர், நான் வந்து இந்த இடத்துல இந்த கம்பெனியில் வேலைக்காக நான் போனேன், வேலை இருக்குன்னு கேள்விப்பட்டு போனேன். உள்ளே போகும்போது என் மனசில் வந்து இந்த இன்டர்வியூவில் வந்து ஒரு அறுபதாயிரம் ரூபாய் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்துட்டு போனேன். சிக்ஸ்டி தௌசண்ட் தான் என்னுடைய எக்ஸ்பெக்டேஷன். நான் சொல்லலை, பட் சிக்ஸ்டி தௌசண்ட் மனசில் வச்சுட்டு பேச போனேன் பாஸ்டர். ஃபஸ்ட் ரவுண்டு முடிச்சது, முடிச்சிருவாங்கன்னு நினச்சேன். திருப்பி செகண்ட் ரவுண்டுன்னாங்க, அம்மா தேர்ட் ரவுண்டுன்னாங்க. அதுக்கப்புறமா எம்டிகிட்ட நீங்கள் பேசணுன்னாங்க. அப்போ எனக்கு கொஞ்சம் சந்தேகம் ஆயிடுச்சுன்னா, எம்டி வரைக்கும் போகுதுன்னா என்ன புதுசாக இருக்குது இதுன்னு சொல்லிட்டு எம்டியை பார்க்க போனேன். எம்டி வந்து எல்லாம் பார்த்தாரு, ரிப்போர்ட்ஸ்லாம் பார்த்தாரு, அப்புறமா இன்டர்வியூ எல்லாம் பா பார்த்துருக்காரு. பார்த்துட்டு நாளைக்கு ஜாயின் பண்ணிடுங்க அப்படின்னாரு. சரிங்க, ஜாயின் பண்ணிடுறேன். வெளியே உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் லெட்டர் கொடுத்துருவாங்க, நல்ல பேக்கேஜ், எங்களால் முடிஞ்ச நல்ல பேக்கேஜ் கொடுத்துருக்கோம், கண்டிப்பாக வந்துருங்க சார், சேர்ந்துருங்க அப்படின்னாரு. அவர் சொன்னார், வந்து இந்த வெளியே போயிட்டு அப்பாயின்மெண்ட் லெட்டரை திறந்து பார்த்தேன் பாஸ்டர், மூணு லட்ச ரூபா போட்டிருந்தாங்க பாஸ்டர்னார். த்ரீ லேக்ஸ் போட்டிருந்தாங்க அப்படின்னா. எதுக்காக மூணு லட்சம் கொடுத்தாங்க? முகத்தை பார்த்தா. இந்த மூணு ரவுண்டு என்ன பண்ணாங்கன்னு கேட்டால், உனக்கு எவ்வளோ அறிவு இருக்குன்னு செக் பண்ணாங்க. நீ எங்கள் கம்பெனிக்கு வந்தால் உன்னால் எனக்கு என்ன லாபம்னு பார்த்தாங்க. உங்கள்கிட்ட எவ்வளவு எவ்வளோ ஆழமான சுரங்கம் இருக்குன்னு தேடினாங்க. சுரங்கத்தை பார்த்த உடனே ஆட்டோமேட்டிக்காக சம்பளத்தை கொடுத்தாங்க. இன்றைக்கி நிறைய பேர் சம்பளத்தை போய் பார்த்துட்டு தோண்டி பார்த்தா ஒன்றுமே இருக்க மாட்டேங்குது, மண்ணு மட்டும்தான் வருது. எதையுமே செய்யாமல் காசு மட்டும்தான். சில பேர் டிமாண்டை கேளுங்களேன், பா பெரிய டிமாண்ட், ஒன்றும் வர மாட்டேங்குது. அதே இது ஞானத்தை சம்பாரிச்சுட்டா கேட்க வேணாங்க, அதுக்காக பெட் பண்ணுவாங்க. That's the reality. நீங்கள் அதை புரிந்து கொள்ளணும். இன்னைக்கு படிக்கிற மாணவர்கள் கூட நான் அன்பாக சொல்கிறேன், go after wisdom, go after wisdom. ஞானத்தை சம்பாதிக்க உன் இளம் வயதை வந்து நீ எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண முடியுமோ இன்வெஸ்ட் பண்ண. I highly recommend that. Don't worry about a beautiful life style. அதை பற்றிலாம் நீ கனவெல்லாம் காணவே வேணாம். சில பேருக்கு கனவெல்லாம் கார் காராக கனவு, கனவெல்லாம் மாட மாளிகையாக கனவு.
கனவெல்லாம் உலக பொருட்களும் ஆஸ்தியும் ஐஸ்வர்யமும் தங்கமும் பொன்னும் வெள்ளியும் வைடூரியமும் வைரமும், அந்த கனவெல்லாம் தேவையே இல்லைப்பா. ஞானத்தை சம்பாரிச்சுக்கிட்டீங்கன்னா கனவுல இல்லை, நிஜத்திலே அதெல்லாம் வரும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்லுவீங்க? ஞானத்தை தேடு.